வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் 4ஆம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 28, விழாவும் விபரீதமும், பாகம் 1. எத்தனையோ நூற்றாண்டு காலமாக நெடிது வளர்ந்து நீண்டு படர்ந்து ஓங்கி தழைத்திருக்கும் ஆல விருட்சத்தின் காட்சி அற்புதமானது. அத்தகைய ஆலமரத்தின் விழுதுகள் காரணமாக தாய் மரத்தை சேர்ந்தாற்போல் கிளை மரங்கள் தோன்றி தனித்த மரங்களைப் போலவே காட்சி தருவதும் உண்டு. தானான ஹிந்து மதமாகிய ஆலமரத்திலிருந்து அவ்விதம் விழுது இறங்கி வேர்விட்டு தனி மரங்களாகி நிற்கும் சமயங்கள் பௌத்தமும் சமணமும் ஆகும். அவ்விரு சமயங்களும் பழைய காலத்தில் பாரத நாட்டில் கலைச்செல்வம் பெருகியதற்கு பெரிதும் காரணமாக இருந்தன. அஜந்தா மலை பிராந்தியத்துக்குள்ளே மனிதர்கள் எளிதில் எட்ட முடியாத அந்தரங்கமான இடத்தில் மலையை பிளந்து கொண்டு பாதி மதியின் வடிவமாக பாய்ந்து சென்ற நதிக்கரையிலே இன்றைக்கு 2000 வருஷங்களுக்கு முன்னால் புத்த பிச்சுக்கள் கருங்கற் பாறைகளை குடைந்து புத்த சைத்தியங்களையும் விகாரங்களையும் அமைக்கத் தொடங்கினார்கள். அது முதல் இரண்டாவது புலிகேசி சக்கரவர்த்தியின் காலம் வரையில், அதாவது ஏறக்குறைய 600 ஆண்டு காலம் அந்த அந்தரங்க பிரதேசத்தில் அற்புதமான சிற்ப சித்திர கலைகள் வளர்ந்து வந்தன. அழியாத கல்லில் அமைத்த சிலை வடிவங்களும் அமர வர்ணங்களில் தீட்டிய ஓவிய உருவங்களும் பல்கி வந்தன. பார்ப்போரின் கண்களின் மூலம் இருதயத்துக்குள்ளே பிரவேசித்து அளவலாவி பேசி குழாவும் தேவர்களும் தேவியர்களும் வீரர்களும் வீராங்கனைகளும் சௌந்தரிய புருஷர்களும் அழகே உருவமான நாரி மணிகளும் சைத்திரிக பிரம்மாக்களால் அங்கே சிருஷ்டிக்கப்பட்டு வந்தார்கள். அவ்வாறு அஜந்தாவிலே புதிய கலை சிருஷ்டி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அந்த பிரதேசம் கண்டிராத கோலாகல திருவிழா புலிகேசி சக்கரவர்த்தியின் ஆட்சி தொடங்கிய 36வது வருஷத்தில் அங்கு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதுவே அந்த சளுக்க பேரரசன் ஆட்சியில் கடைசி ஆண்டும் ஆகும். பழைய பாரத நாட்டில் ராஜாங்கங்களும் ராஜவம்சங்களும் மாறிய போது சமயங்களுடைய செல்வாக்கு மாறுவதும் சர்வ சாதாரணமாக இருந்தது. இந்த நாளில் புத்தியும் கொண்ட மக்கள் இருக்கவே செய்தார்கள். சமரச புத்தியுடன் சகல மதங்களையும் ஒருங்கு நோக்கி கலைகளை வளர்த்து நாட்டிற்கே மேன்மை அளித்த புரவலர்களும் அப்போது தோன்றினார்கள். நம்முடைய கதை நடந்த காலத்தில் வடக்கே ஹர்ஷவர்த்தனரும் தெற்கே மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் ஆகியவர்களும் அத்தகைய சமரச நோக்கம் கொண்ட பேரரசர் திலகங்களாக பாரத நாட்டில் விளங்கினார்கள். வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் காஞ்சி படையெடுப்பில் இருந்து திரும்பி வந்த பிறகு நாளடைவில் அத்தகைய பெருந்தகையாரில் ஒருவரானார். அஜந்தா புத்த சங்கிராமத்துக்கு அவர் அளவில்லாத கொடைகளை அளித்து கலை வளர்ச்சியில் ஊக்கம் காட்டி வந்தார். இது காரணமாக அஜந்தாவின் புத்த பிட்சுக்கள் 600 வருஷமாக அங்கு நடவாத காரியத்தை செய்ய தீர்மானித்தார்கள். அதாவது புலிகேசி சக்கரவர்த்தியை அஜந்தாவுக்கு அழைத்து உபசரிக்கவும் அது சமயம் சிறப்பாக கலைவிழா கொண்டாடவும் ஏற்பாடு செய்தார்கள். சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் வந்து சேர்வதற்காக காடு மலைகளை செப்பனிட்டு ராஜபாட்டை போடப்பட்டது. அந்த பாதை வழியாக யானைகளிலும் குதிரைகளிலும் சிவிகைகளிலும் ஏறி சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் மந்திரி தந்திரிகளும் சேனாதிபதிகளும் மற்றும் சளுக்க சாம்ராஜ்யத்தில் பிரசித்த கவிஞர்களும் கலை நிபுணர்களும் அயல் நாடுகளில் இருந்து வந்திருந்த விசேஷ விருந்தாளிகளும் மேற்படி கலை விழாவுக்காக அஜந்தா வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் அஜந்தா புத்த பிட்சுக்களால் ராஜ உபச்சார மரியாதைகளுடன் வரவேற்கப்பட்டார்கள். அந்த விருந்தாளிகள் கும்பல் கும்பலாக பிரிந்து ஒவ்வொரு சைத்தியத்துக்கும் விகாரத்துக்கும் சென்று ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த சிற்பங்களையும் சித்திரங்களையும் பார்த்து களித்துக் கொண்டே வந்தார்கள். நல்ல வெயில் எரித்த உச்சி வேளையிலே தான் விகாரங்களின் உச்சுவர்களில் தீட்டியிருந்த உயிரோவியங்களை பார்ப்பது சாத்தியமாகையால் விருந்தாளிகள் அனைவரும் அன்றிரவு அங்கேயே தங்கியிருந்து மறுநாளும் மேற்படி சித்திர காட்சிகளை பார்த்துவிட்டு போவது என்று ஏற்பாடாகின்றது. சக்கரவர்த்தியும் அன்றைய முக்கிய அலுவல்கள் எல்லாம் முடிந்த பிறகு பிற்பகலில் சிரம பரிகாரம் செய்து கொண்டாயிற்று. மாலை பொழுது வந்தது. மேற்கே உயரமான மலைச்சிகரங்களுக்கு பின்னால் சூரியன் மறைந்து கீழே கீழே போய்க் கொண்டிருந்தது. அம்மலைச்சிகரங்களின் நிழல்கள் நேரமாக கிழக்கு நோக்கி நீண்டு கொண்டே வந்தன. கிழக்கே இருந்து சில உயர்ந்த சிகரங்களில் படிந்த மாலை சூரியனின் பொன் கிரணங்கள் மேற்சொன்ன கரிய நிழல் பூதங்களால் துரத்தப்பட்டு அதிவேகமாக கீழ்த்திசையை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்தன. மலையை அர்த்த சந்திர வடிவமாக பிளந்து கொண்டு சென்ற வதோரா நதியின் வெள்ளமானது ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆங்காங்கு துள்ளி விளையாடிக் கொண்டும் அந்த விளையாட்டிலே விழுந்து எழுந்து இறைந்து கொண்டும் அதிவிரைவாக சென்று கொண்டிருந்தது. சரிவான பாறை சுவர்களிலே கண்ணுக்கெட்டிய தூரம் பாரிஜாத மரங்கள் இலையும் பூவும் மொட்டுக்களுமாக குலுங்கிக் கொண்டிருந்தன. அவற்றின் இடையிடையே சரக்கொன்றை மரங்கள் கண்ணை பறித்த பொன்னிற பூங்கொத்துக்களை சரம் சரமாக தொங்கவிட்டுக் கொண்டு பறந்து நின்றன. நதி ஓரத்து பாறை ஒன்றில் இரண்டு கம்பீர ஆக்கிருதியுள்ள புருஷர்கள் அமர்ந்து சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். சற்றருகில் நெருங்கி பார்த்தோமானால் அவர்கள் புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி பிட்சுவும் தான் என்பதை உடனே தெரிந்து கொள்வோம்.
35 வருஷங்களுக்கு முன்பு எந்த வதோதா நதிக்கரையின் பாறையின் மேல் உட்கார்ந்து அண்ணனும் தம்பியும் தங்கள் வருங்கால பகல் கனவுகளை பற்றி சம்பாஷித்தார்களோ, வாதாபி சிம்மாசனத்தை கைப்பற்றி சளுக்க ராஜ்யத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு வருவது பற்றி பற்பல திட்டங்களை போட்டார்களோ, அதே பாறையில் இன்று அவர்கள் உட்கார்ந்து சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்றைக்கும் இன்றைக்கும் அவர்களுடைய தோற்றத்திலேயும் சம்பாஷணையின் போக்கிலேயும் மிக்க வித்தியாசம் இருந்தது. பிராயத்தின் முதிர்ச்சியோடு கூடிய அவர்களுடைய வெளி உலக அனுபவங்களும் அக உலக அனுபவங்களும் அவர்கள் ஈடுபட்ட கோரமான இருதய போராட்டங்களும் ஆசாபாசங்களும் கோபா தாபங்களும் சேர்ந்து 35 வருஷங்களுக்கு முன்னால் அதே நதியில் பிரதிபலித்த பால்வடியும் இளமுகங்களை கோடுகளும் சுருக்கங்களும் விழுந்த கொடூர முகங்களாக செய்திருந்தன. முக்கியமாக நாகநந்தி பிச்சுவின் முகத்தில் கோபம் கொதித்துக் கொண்டிருந்தது. ரத்தம் கசிவது போல சிவந்திருந்த கண்களில் அடிக்கடி கோபாக்கினியின் ஜுவாலை மின்னலை போல் பிரகாசித்தது. அவர் கூறிய வார்த்தை ஒவ்வொன்றும் நெருப்பை கக்கிக் கொண்டு பாயும் அக்னியாஸ்திரத்தை போல் புறப்பட்டு சீறிக்கொண்டு பாய்ந்தன. ஆ தம்பி, என்னுடைய விருப்பம் என்னவென்றா கேட்கிறாய்? சொல்லட்டுமா? இந்த கணத்தில் பயங்கர பூகம்பம் ஏற்பட்டு இந்த அஜந்தா மலையானது அப்படியே அதல பாதாளத்தில் மழுந்து விட வேண்டும் என்பது என் விருப்பம். 1000 இடிகள் சேர்ந்தாற்போல் விழுந்து இங்குள்ள சைத்தியங்களையும் விகாரங்களையும் இங்கே வசிக்கும் விஷ்டுக்களையும் உன்னையும் உன் பரிவாரங்களையும் என்னையும் அடியோடு அழித்து நாசமாக்க வேண்டும் என்பது என் விருப்பம் என்றார் நாகநந்தி. இதை கேட்ட புலிகேசி சாவாதானமாக, அடிகளே, அஜந்தாவுக்கு வந்தது உண்மையிலேயே பலன் தந்து விட்டது. எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷமாக இருக்கிறது. கொஞ்ச காலமாக தாங்கள் ரொம்பவும் பரமசாதுவாக மாறிக்கொண்டு வந்தீர்கள். இன்று தான் பழைய நாகநந்தி பிச்சுவாக காட்சி அளிக்கிறீர்கள் என்று சொல்லி புன்னகை புரிந்தார். ஆம் தம்பி, ஆம் என்று பழைய நாகநந்தி ஆக இருக்கிறேன். அதன் பலனை நீயே அனுபவிக்கப் போகிறாய். ஜாக்கிரதை என்று பிச்சு நாகசர்பத்தை போல் சீறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.